Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடச்சிருக்கு அப்படின்றது தான் மேட்ரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து தமிழில் வழிபாடு செய்யணும் அப்படின்ற திட்டத்தை 294 கோவில்களில் வந்து செயல்படுத்தியுள்ளது திராவிட மாடல் அரசு. இந்த நிலையில் வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வந்து கிட்டத்தட்ட வரும் 24ஆம் தேதி 25ஆம் தேதிகளில் வந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் வந்து நடைபெறுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இதை வந்து யார் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் ரொம்ப வருஷமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் முக்கியமாக வீரத்தமிழ் முன்னணி வெல்வது ஒன்று முதற்பணி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தார். அவர் வீரத்தமிழ் முன்னணின்னு ஒரு விஷயமே பண்ணியிருந்தார். இது சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா வந்து திமுக இதை செஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக இதை பற்றி ஐடியாவே இருந்திருக்காது. ஆனால் சீமான் அவர்கள் சொன்னது தான் மிக பெருசாக செஞ்சுருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. சீமான் அவர்களுக்கும் வீரத்தமிழ் முன்னணியினருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்களுக்கான வெற்றி. இது திமுக மாடல் அரசின் வெற்றிலாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியோட வெற்றி. வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லணும்னு தான் தோணுது. இது மட்டும் இல்லாமல் நிறைய போராட்டங்களில் சீமான் அவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காரு. இது தமிழர்களின் மிக முக்கியமான வெற்றியாக இருக்குது. இந்த வெற்றியோட முகம் சீமானோட முகமாக இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இவ்வளோ வருஷம் ஆட்சியில் இருந்த அதிமுகவும் திமுகவும் சீமான் அரசியல் செய்யும் போதெல்லாம் இதெல்லாம் சொல்லவே கிடையாது. பட் சீமான் அவர்கள் அரசியல் செய்ய ஆரம்பிச்சப்பறம் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து சீமான் அவர்களோட பேச்சு கேட்டு இந்த அரசியலை நாங்கள் நகர்த்தி கொண்டு போகிறது ரொம்ப நல்லா இருக்குது. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதை செஞ்சது சீமான் தான்ப்பா, இதை செஞ்சு ஸ்டாலின் இல்லப்பான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படின்றதுலேயும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.